Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மல்லி வந்து எல்லா இலைகளையும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். பண்ணினதுக்கப்புறம் உரம் கொடுக்கணும். ஸோ நான் வந்து அன்றைக்கி உரம் கொடுக்கல. ஸோ இன்றைக்கி வந்து உரம் கொடுக்க போகிறேன். எதுக்காக கொடுக்கல அப்படின்னா, இப்போ வந்து நம்ம உரம் கொடுக்கலனாலும் தளிர் வரும், அது உங்ககிட்ட காட்டுறதுக்கு தான். பட் அது எப்படி வரும்னா, நுனி பகுதியில் வேகமாக டக்குன்னு வளர்ந்துரும். இங்கே பாருங்கள், எல்லா செடியில எல்லா கிளையிலையுமே நுனி பகுதியில் நல்லா வேகமாக தளிர் வந்துருச்சு. ஆனால் அதுக்கு கீழே உள்ள ஸ்டெம்லலாம் தளிர் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல உரம் கொடுக்கணும். இப்போ உங்ககிட்ட ரோஸ் மிக்ஸ் இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் போடலாம். தொட்டி எனக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக தான் இருக்குது எனக்கு. ஸோ 2 செடி நான் வந்து ப்ரூன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து சாஃப்ட் ப்ரூனிங் சொல்லுவாங்க, இலைகள் மட்டும் ரிமூவ் பண்ணுறது. நுனி பகுதி அப்படியே நான் விட்டுட்டேன். ஒரு இலை கூட இல்லாமல் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிடணும் இந்த மெத்தடில். ஸோ அப்போ தான் நமக்கு கிளைகள் அதிகமாக வந்து அதில் நிறைய மொட்டு வைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து எதை கொடுக்க போகிறேன்னா, சீவீட் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வெல் க்ரோ இந்த உரம் தான் நான் கொடுக்க போகிறேன். இது அனுஷிகா கார்டனில் வாங்கினேன். ஸோ இது வந்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா, 1 லிட்டர் தண்ணிக்கு 4 ml கொடுத்தா கரெக்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து 2 ml ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்க, அது கொஞ்சம் லைட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு திருப்தி 2 ml ஊற்றினேன். இப்போ மொத்தமாக 4 ml 1 litre தண்ணிக்கு. ஸோ இதை வந்து நான் எந்த தொட்டிக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போ மல்லி 2 செடி நான் கட் பண்ணி விடலாம். அந்த 2 செடிக்கு மட்டும்தான் 1 லிட்டர் தண்ணி நான் கொடுக்க போகிறேன். பாருங்க, ஃபஸ்ட்டு லைட்டாக இருக்கா 2 ml கொடுத்த உடனே, அதனால இன்னும் கொஞ்சம் 2 ml ஊற்றினேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் டார்க்காக வந்துருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு உரம் கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக கொடுக்கணும். பாருங்க, ஒரு தொட்டிக்கு 1/2 லிட்டர்ன்ற அளவில் நம்ம கொடுக்குறோம். ஸோ இதை வந்து நீங்கள் காலையில் செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த உரத்தை நீங்கள் கொடுத்துருங்க. எப்பவுமே செடியில் வந்து சூரிய வெளிச்சம் நல்லா படணும், அப்போ தான் நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இன்னொன்று, நம்ம வந்து காலையில் நம்ம உரம் கொடுக்கும்போது அதுக்கு வந்து பச்சையம் தயாரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ செடிகளில் இலைகளில் தான் வந்து பச்சையம் தயாரிக்க முடியும். ஸோ நமக்கு வந்து இலைகள் எல்லாம் உருவும் போது என்னாகும், நமக்கு சடனாக வளரணும், நம்ம எப்படி ஃபுட்டு ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு செடிகளுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி தான் இது. இலைகள் ரிமூவ் பண்ணுறது. இனிமேல் வேகமாக தளிர் வந்துடும். அதுலேருந்து புது தளிர்களில் தான் மொட்டுக்களும் வரும் நமக்கு. ஸோ எனக்கு வந்து நுனி பகுதியிலெல்லாம் நல்லா வேகமாக வந்துருச்சு. சைடு பிரான்ச் கீழே இருந்து வரணும் எனக்கு, அதனால வந்து நான் இந்த உரம் கொடுத்துருக்கேன். இந்த உரம் எதுக்காக அப்படின்னா, வெயில் வந்து அதிகமாக இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து மண்ணை நல்லா லூஸாக வளமாக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த உரம் கொடுத்தாங்க. அதனால தான் இந்த உரம் ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எனக்கிட்ட இருவாட்சி மல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து கட்டிங்ஸ் வச்சா வராது, அதனால் அவங்க ரொம்ப ஆசையாக கேட்டதுனால அவங்களுக்காக ஒரு 2 பிளான்ட் வாங்கியிருக்கேன். இதுவும் பல்லாவரம் சந்தையில் தான் வாங்கினேன். ஸோ ஒரு செடி வந்து 40 ரூபா, 2 செடி 80 ரூபா. அப்புறம் எல்லோ கலர் கேட்டிருந்தாங்க, எல்லோ கலர் ஒன்று 40 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறேன். ஸோ ஏன்னா எல்லோ கலர் வந்து 3 செடி 100 ரூபான்னாங்க. ஒன்று மட்டும் தான் நான் அவங்க கேட்டாங்க, ஒன்று தான் வாங்கியிருக்கேன்.
இருவாச்சி மல்லி நல்லா சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ மல்லியில் நான் கேட்டேன், மொட்டு வைக்கிறதுக்கு என்னங்க பண்ணுறீங்க, நிறைய மொட்டு வருதுன்னா. ஸோ இங்கே எல்லா நர்சரிலையும் டிஏபி தான் போட்டு விட்றாங்க. அதனால தான் கொத்து கொத்தாக மொட்டு வைக்குது. நம்ம வந்து அந்த அளவுக்கு டிஏபிலாம் போட முடியாது. வெயில் காலத்துலலாம் செடி வந்து கருக ஆரம்பிச்சிடும். அதனால் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி உரங்கள் நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு செடி வந்து நல்லா சூப்பராக வளரும். அந்த வளர்ந்த இடத்துல எல்லாமே மொட்டு வரும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து இருவாச்சி மல்லி. ஸோ என்கிட்ட இருக்கிற இருவாச்சி மல்லி வந்து இன்னும் இலை வந்து ப்ரூன் பண்ணியே விடலை. இப்போ வந்து இந்த அடுக்கு மல்லிக்கு மட்டும் தான் நான் ரெண்டு மல்லியுமே அடுக்கு மல்லி தான் ரெண்டுத்துக்கும் ப்ரூன் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு செடி ப்ரூன் பண்ணுறதுக்கே ஒரு 1/2 an hour ஆகிடுது. ஏன்னா இலைகள் மட்டும் ரிமூவ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக கட் பண்ணி எடுக்கவே கொஞ்சம் லேட் ஆகிடுது. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு தொட்டி தான். ஸோ இந்த சாதாரண மதுரை மல்லி இதுவும் நிறைய மொட்டு வச்சு பூத்து முடிய போகுது. ஸோ இந்த செடியும் இனிமேல் நான் ப்ரூனிங் பண்ணணும். சாஃப்ட் ப்ரூனிங் தான். இலைகள் மட்டும் ரிமூவ் பண்ணுறதுக்கு பேர் சாஃப்ட் ப்ரூனிங். ஸோ நீங்கள் ஹார்ட் ப்ரூனிங்லாம் பண்ணணுன்னா டிசம்பர் மாதமே பண்ணியிருக்கணும். ஸோ இருவாச்சி மல்லியும் நல்லா சூப்பராக வளர்ந்துருச்சு. இருவாச்சி மல்லி வந்து நவம்பர் டிசம்பர் மாதம் வச்சிங்க அப்படின்னா 30 நாளில் வேர் பிடிச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja Poonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.